இல்ல ஒரே வழி தான் இருக்குடா ஹான் ஃபோன் பண்றதுக்குள்ள இருக்கு உட்டதுது ஐ அந்த அளவுக்கு இல்ல சின்ன அப்பனா இருக்குல்ல அந்த அளவுக்கு டவுட் இல்லன்றான் இன்ஸ்டாகரே ஆகல எதுக்கு ஃபோனை எடுத்தா நாள் பண்ணவே மாட்டான் என்ன இது

ஏ நம்ம சாமி அப்படியே ஒரே மாதிரி வந்துட்டா அப்படியே பொறுமையா நடந்துக்கலாம் ஒன்றும் அவசரமே இல்லை இது நடக்கிறது ஓடலாம் சூப்பராக ஓடலாம் தான் இல்லைன்னு கிடையாது எதுக்கு சொன்ன மாதிரி ஆமாம் சாமி கண்டிப்பாக பொறுமையாக ஆனோம்னு வச்சுக்கலாம் அழுதான் மொழி நிற அப்படியே சமைப்பிச்சேன் சுத்தமாக அப்படியே நின்றுட்டோம் சக்காய் அப்புறம் சரி பொறுமையாக நடப்போம் அப்படின்னு பொறுமையாக தான் நடந்து வந்தோம் ஆனால் வந்ததே தெரியல புரியுங்களா ஆமாம் பொறுமையாக வந்தால் அழகா மாலை ஏறி ஆயிடுச்சு இந்த ஸ்பீடே வேணுற ஸ்பீடு டயர்ட் ஆகிடுது மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருது கிளம்புதான் நான் வந்திறேன் அதே மேல சாமினு வந்து பாத்தியா சாமினு பஸ் பரில் உறையி பாகுதே சாமினு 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 100க்குள்ள மாத்தி போறணும்னு நினைக்கிறேன் அதுக்குடேட்டுக்குடே நான் பண்ணி வைக்கணும் அப்போ நான் வந்து அந்த நேரத்துல என்ன நம்பரை கூப்பிடுற நம்பர்

அவங்க சும்மா போயிட்டு வருவாங்க வந்துச்சு கீழே வந்துருச்சு முக்கிலி வந்துருச்சு இதுக்கப்புறம் ஏட்டுறோம் ம் பிரகாசமே ம்

di <imitation> mm -hmm. <imitation> <imitation> அதனால நீ மறுத்து வருவீங்க ஒரே மணி ஒடிவாங்க மறுத்து போகிறேன் you mm -hmm.

তোবা সামা জাজাই মায়ো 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 அவர் <laughs> முன்னாடி <laughs> முப்பழிதான் முக்கிளி தான் புளியரையா முப்பளின் அவரு ஈயப்பட்டு முப்பளி போட்டுதான் என்ன சொன்னாரு என்ன போட்டுட்டு பாரு பாரு போட்டுட்டு வந்து அம்மா அம்மன் கோயில் அம்மன் கோயில் கீழ போடுங்க பிரண்டா அம்மா போட்டு பார்ப்பாங்க